Hello friends, welcome to S K M family. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா கருப்பு கொண்டக்கடலை குருமா தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் கருப்பு கொண்டக்கடலையை அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டேங்க. இப்போ நம்ம குக்கரில் விசில் போட்டுக்கலாங்க. குக்கர் விசில் மூடுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மூடிக்கலாங்க. குக்கர் விசில் நல்லா வரட்டுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்தால் போதும். நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சனால அதிக விசில் வைக்க வேணாங்க, குழஞ்சிடும் கொண்டக்கடலை. இந்த கேப்பில் நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி திரட்டுறதுக்கு கொஞ்சம் மாவு தனி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் சர்க்கரை எப்போவுமே ஆட் பண்ணுவேங்க. அது ஒரு லைட்டான இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்குங்க, அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக வருங்க, திரட்டும் போது செம்ம சாஃப்டாக வரும். இப்போது இந்த மாவை நல்லா சீராக பிசைஞ்சிக்கலாங்க. உப்பு அங்கங்கே நிற்காம நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த கெட்டி கெட்டியாக இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க நல்லா. இப்போது சப்பாத்தி மாவு பிசையும் போது நம்ம செய்கிற தப்பே அதிகமாக தண்ணி ஊற்றிடுவோங்க, ரொம்ப குழ குழன்னு வந்துடும். அதனால் திட்டமாக ஊற்றி ஊற்றி பிசைங்க. இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதிக விசில் விடலை, கரெக்டாக விசில் விட்டனால பாருங்கள் ரொம்பவும் குழையல, ரொம்பவும் கல் மாதிரி வராதுங்க. அழகாக இந்த பதத்தில் வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உடையணுங்க, ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. அப்போ தான் வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போது நம்மளுக்கு குருமா டெக்ஸ்சர் வர்றதுக்காக தேங்காய் முந்திரி எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நல்லா கொர கொரப்பு தருங்க, முந்திரி வந்து நல்லா பேஸ்ட்டாக வருங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து செய்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. ஊறி அரைச்சா சூப்பராக நல்லா மழை மழை நிறையா வருங்க, குவான்டிட்டி நிறையா வரும். அதனால் கொஞ்ச நே நேரம் முன்னாடியே ஊற வச்சிடலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா சூடாகட்டும். அடுத்து நம்ம பட்டை வகை சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா பொன்னிறமாக வரட்டும். அடுத்து தேவையான அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு வந்து குருமா நம்ம கறியெல்லாம் செய்யும் போது தனி டேஸ்ட் வருங்க, அதனால் சோம்பு சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கலாம். இந்த கேப்பில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காவும் முந்திரி பேஸ்ட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது வெங்காயம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வேணாம், கடைசியில் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போது இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம அரைச்சிக்கலாங்க. தக்காளியும் வெங்காயமும் இப்போ நல்லா மசிஞ்சாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். பச்சை வாசனை நல்லா போகணுங்க, அது வரைக்கும் வதக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம குருமாக்கு தேவையான புளிப்பு தன்மை வேணும்னா ஒன்று கடைசியில் எலுமிச்சம் புழிஞ்சிக்கலாங்க. இல்லைன்னா நான் இப்படி தக்காளி ஒரு தக்காளியை வந்து அரைச்சி போட்டுக்கிறேங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து டேஸ்ட்டுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வெறும் மிளகாத்தூள் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போதுங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த தக்காளி அரைச்ச தண்ணியை நான் ஊற்றிக்கிறேங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலை அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ரொம்ப நல்லது, சத்து. அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போது நம்ம சொன்ன மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. கொண்டக்கடலை நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். நம்ம மாவு பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. எவ்வளோ அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வருங்க சப்பாத்தி. பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சுங்க கொண்டக்கடலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதை நீங்கள் பூரிக்கு கூட தொட்டு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. அடுத்து நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். பார்த்திங்களா மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாங்க. எண்ணெயே போட தேவையில்ல. இப்போ பாருங்கள், நல்லா ஊதி வருங்க. சாஃப்டாக இருக்கிறதுனால தானாகவே ஊதி வரும். நம்ம ரொம்ப திக்காக வந்து திரட்டிட வேணாம், இப்படி ஃபுல்கா மாதிரி வராதுங்க. நல்லா மெல்லிசாக திரட்டுங்க, சூப்பராக வரும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க எங்கள் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருக்கும் பாய்.